Hi everyone, welcome to MannaiKarthika vlogs. ரொம்ப நாளாக வந்து நான் வீடியோ போடலை, ஏன்னா என்னோடய ஹெல்த் கண்டிஷன் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நான் போடல. நான் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் ஏன் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருந்தேன், அதுக்கான reason என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் ஏன்னா ஆனால் என்னால் முடியல ரொம்பவே. அதுக்கப்புறம் 2 டைம்ஸ் நான் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டேன். அதெல்லாம் என்னால் கேப்சர் பண்ண முடியல, ரொம்ப முடியாமல் போச்சு. அதுக்கான reason என்ன அப்படிங்கிறது இந்த பார்சலில் தான் இருக்குது. அமேசானில் நான் வந்துட்டு 2 பார்சல் போட்டிருக்கேன். அந்த ஹாஸ்பிட்டல் reason என்ன அப்படிங்கிறதுக்கான பதில் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நான் என்ன உங்கள்கிட்ட அதே மாதிரி நான் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொன்னேன், அது இதில் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறங்குங்க இறங்குங்க, பிரிக்கலாம் பிரிக்கலாம், என்ன பிரிக்கலாம். ஐயா என்ன இருக்கு இதுக்குள்ள, என்ன இருக்கு வாங்க பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நியூபார்னுக்கான பேபி பெட்டிங் செட். இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. அது வேணாம், அது வேணாம், அங்கே வச்சிருங்க. வாவ், நல்லா இருக்குல்ல? இங்கே வாங்க, இங்கே. இது வந்து நியூபார்னுக்கான பிளாங்கெட்டு. அப்புறம் பில்லோ.
இது வந்து பேபியோட நெஸ்ட்டு, பேபி படுக்கிற பெட்டு இருக்கு இல்லையா, அது அதோட கவர் தான் அது.
பெட்டில் வர பேஸ் இது.
இதுதான் வந்து அந்த சைடில் வர பெட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா பேபியை வந்து நம்ம ரேப் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கான ஸ்வாடல் ரேப் பிளாங்கெட்டு தான் இது. அதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க.
இது வந்து எப்படி இன்ஸ்டலேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கார்டு தான் இது. எப்படி அசம்பிள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அசம்பிள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பார்சல் இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம். ஏன்னா ரெண்டு ஆர்டர் போட்டேன். நியூபார்னுக்கான பேபி பாத்திங் டப்பு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தெர்மோமீட்டர் இருக்கும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இது எவ்வளோ செல்சியஸில் இருக்குது, ஹாட்டாக இருக்கா, கோல்டாக இருக்கா, இல்லை மிதமான ஒரு சூடல் இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, அதுக்கு தான் இது. ஸோ அதுக்கான சப்போர்ட்டிங் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஏன்னா குழந்தை வழுக்காமல் இருக்கிறதுக்காக படுத்துக்கிறதுக்கும் இது வந்து அதுக்கு சப்போர்ட்டிங்க்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாமே அமேசானில் வந்து
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாத்திங் டப்பு. நான் ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் வந்து இதை நான் ஆர்டர் போட்டேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து நான் லிங்க் பண்ணுறேன். அதில் போய்ட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இது ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டில் உங்களுக்கு வந்து நான் இதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப எர்லியராகவே வந்து நான் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் வந்து எங்களுக்கு அமையலை. நாங்கள் பிளான் பண்ணபடி எதுவுமே நடக்கலை, எல்லாமே ரொம்ப கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அண்ட் then உங்கள்கிட்ட ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஒன்று வந்து என்னோடய ப்ரெக்னென்சி, இன்னொன்று வந்து என்னோடய பேரண்ட்ஸை வந்து நான் பண்ணேன். அது என்னன்னா, நான் வந்துட்டு ஜூலையே அப்ளை பண்ணேன். பட் ஆகஸ்ட் வந்து ரிஃப்யூஸ் ஆயிடுச்சு. So as per the plan படி எல்லாமே நடந்துச்சுன்னா நான் முன்னாடியே ரிவீல் பண்ணியிருப்பேன். ஆப்ரேஷனில் தான் எனக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துச்சு. ஏன்னா பேரண்ட்டோட வீசா வந்துட்டு ரிஃப்யூஸ் ஆயிடுச்சு. எனக்கு அது ரொம்ப ப்ரெஷர், எப்படி வந்து பேபியை மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படின்ற ப்ரெஷர்லேயே வந்து எனக்கு ரொம்ப டிப்ரெஷன் அதிகமாகிடுச்சு. அது அதே மாதிரி பேபியோட கண்டிஷனும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. இன்னும் எனக்கும் ரொம்ப முடியல. நாளுமே என்னால் வ்ளாக் போட முடியல.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியல. சரி, இன்னும் 1 வீக் தான் இருக்குது, சரி அதுக்கு முன்னாடியே வந்து நான் ரிவீல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த vlog-ஏ பண்ணுறேன். ஸோ எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருக்கும், செகண்ட் பேபி வந்து வரப்போகிறாங்க இன்னும் 1 வீக்கில். அதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன் என்ன பேபி அப்படின்றதையும், பேபி பிறந்ததுக்கப்புறமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் என் பேரண்ட்ஸால் இங்கே வர முடியல, ரிஃப்யூஸ் ஆனதுனால நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கோம். ஈவன் இப்போ என் பேரண்ட்ஸ் சப்போர்ட் இல்லைனாலும் ரொம்ப கஷ்டம் பேபியை வந்து டேக் கேர் பண்ணுறது. ப்ளஸ் வந்து ஹர்த்திகை வந்து தனியாக ஒருத்தவங்க கண்டிப்பாக டேக் கேர் பண்ணியே ஆகணும். ஸோ அதான் சரி என்னோடய பேரண்ட்ஸ் வந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பிளான் பண்ணோம். பட் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அது சென்னையில் ஒரு கன்சல்டன்சியில் தான் பண்ணேன். அவங்க கடைசி வரைக்கும் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி வந்து நிறைய கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. பட் ஆனால் கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் அது அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ண போகிறோம்னு தெரில என் பேரண்ட்ஸ் இல்லாமல். அகைன் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பட் எந்த அளவுக்கு வந்து இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும், இல்லை என் பேபி பிறக்கிறதுக்குள்ளாட்டி அவங்க வருவாங்களா இல்லை பிறகு வருவாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு டிப்ரெஷன் தான் இன்னும் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. எப்படி மேனேஜ், ஏன்னா சி செக்ஷன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டேட்டும் கொடுத்துட்டாங்க. எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய கொஷின் மார்க்காக இருக்குது. என் இந்த ரெண்டு குழந்தையும் பார்த்துக்கிறதுங்கிறது ஈஸி கிடையாது. கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து சொல்கிறேன் என்ன பேபி அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரே பண்ணிக்கோங்க. அப்பயும் சரி, பிறந்ததுக்கு அப்புறமும் நல்லா சேஃபாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.